வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சாபுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேம் வந்து ஒரு பத்து ஓவரில் தான் வந்து மாறுச்சு. அந்த பத்து ஓவரில் தான் வந்து செம்ம கம்பேக் வந்து கொடுத்துருப்பாங்க, செம்ம ஃபைட் பண்ணியிருப்பாங்க லக்னோ. அந்த முதல் பத்து ஓவர் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணிக்கிட்ட தான் வந்து கேம் வந்து இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து டோட்டல் கேமே வந்து மாறி போச்சு. இந்த கேமில் ஃபஸ்ட்டான லக்னோ பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இந்த கேமுக்கு வந்து பூரன் தான் வந்து கேப்டனாக வந்து இருந்திருப்பார். ராகுலை வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயர் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. டிகாக் வந்து ஐம்பத்தி நாலு ரன்னு, பூரன் வந்து நாற்பத்தி ரெண்டு, குருணால் பாண்டியா நாற்பத்தி மூணு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆடின காரணத்தினால தான் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாப் வந்து பேட் பிடிச்சப்ப ஷிகர் தவான் மற்றும் பேர்ஸ்டோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கேமை கொஞ்சம் கூட லக்னோ பக்கம் விடவே இல்லை. ஏன்னா முதல் பத்து ஓவரில் வந்து விக்கெட்டே விழுகலை, தொண்ணூற்றி எட்டு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. அப்போ கடைசி பத்து ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி ரெண்டு ரன் மட்டும்தான் வந்து அடிக்கணும். இது வந்து லாஸ்ட் பத்து ஓவரில் நூற்றி ரெண்டுங்கிறதெல்லாம் சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டார்கெட் தான். இன்னொன்று விக்கெட் வந்து கைவசம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து அடுத்த பத்து ஓவரில் வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சாப் வந்து செமையாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தப்ப தான் mayank yadav, இவர் வந்து ஒரு இந்தியன் பிளேயரு, இருபத்தொரு வயசு தான் வந்து ஆகுது. டோட்டல் கேமையும் மாற்றிட்டு போயிட்டாரு. இவருக்கு வந்து இந்த கேம் வந்து டிபியூட் தான். டிபியூட் கேம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து எந்த பிளேயரும் வந்து சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது. நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஏழு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தொண்ணூற்றி எட்டு ரன் வரைக்கும் வந்து முதல் பத்து ஓவருக்கு ஒரு விக்கெட் கூட வந்து விழுகலை. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக சீட்டு கட்டு மாதிரி வந்து சரிய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த mayank yadav வந்து பயங்கரமாக வந்து போடுறாருங்க. இருபத்தி நாலு பந்தில் பதினெட்டு பால் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ப்ளஸ் கிலோமீட்டருக்கு மே வேகத்துக்கு மேலே தான் வந்து போட்டிருக்காரு. நூற்றி ஐம்பது ப்ளஸ் வந்து அசால்ட்டாக போடுறாரு. உம்ரான் மாலிக்குக்கும் இவருக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உம்ரான் மாலிக் வந்து ஸ்பீடாக போடுவாரே தவிர லென்த்தெல்லாம் மிஸ் பண்ணிடுவார். இவர் வந்து குத்தி ஏற்றுறாரு. பேட்ஸ்மேன் பேட்டை எடுக்கிறதுக்குள்ளே பால் வந்துடுது. அந்த அளவுக்கு வந்து அதிவேகமாக வந்து போட்டு டிபியூட் மேட்ச் கேம்லேயே பார்த்தீங்கன்னா லக்னோவுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பஞ்சாப் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, பட் ஒன்றும் பண்ண முடியல. இந்த கேமில் செம்ம த்ரில்லாக பார்த்தீங்கன்னா லக்னோ வந்து ஜெயிச்சிருக்காங்க. நன்றி.